Rishya sirungar பிறக்கும் போதே தலையில் மான் கொம்புகளுடன் பிறந்தவர். கலைக்கோட்டு முனிவர் என்றும் அழைக்கப்பட்டவர். அங்கதேசத்தை ஆண்டு வந்த ரோமபாதனது நாட்டில் மழை பெய்யவில்லை. மழை வளம் சுரக்க என்ன செய்வதென்று வேதம் அறிந்த முனிவர்களை அழைத்து தான தர்மங்களை செய்தான். அம்முனிவர்களோ கலைக்கோட்டு முனிவன் உமது திருநாட்டில் அடி எடுத்து வைத்தால் மழை பொழியும் என்றனர். மன்னன் முனிவரை அழைத்து வருவதற்குரிய வழியை சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது இரு பெண்கள் யாம் போய் முனிவரை அழைத்து வருவோம் என்று கூறி ஆசிரமத்தில் முனிவர் வேடத்தில் சென்று தங்கினர். ரிஷ்யசிருங்கரின் தந்தை கானகத்தில் இல்லாத நேரம் பார்த்து அவரை அணுகி பல நாட்கள் பேசி பழகினர். சில நாட்கள் கழித்து கலைக்கோட்டு முனிவர் ரிஷ்யசிருங்கரை அங்கதேசத்திற்கு வரவழைத்தனர். முனிவர் அங்க தேசத்தில் காலடி எடுத்து வைத்ததும் மேகங்கள் சிவனின் கண்டத்தில் உள்ள நஞ்சு போல் கருநிறம் அடைந்தன. ஆறு முதலிய நீர்நிலைகள் நிரம்பின. இடைவிடாது பல நாள் மழை பொழிந்தது. முனிவரை நகரத்திற்கு வரவேற்ற அரசன் தன் மகள் சாந்தாவை ரிஷ்யசிருங்க முனிவருக்கு மணமுடித்து வைத்தார்.